10 ஆண்டுகளுக்கு முன்னர் கைவிடப்பட்ட விவசாயத்தை மீண்டும் செய்திட அரசு ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும் என sivagangai மாவட்டம் மாத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நாட்டாக்குடி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். sivagangai மாவட்டம் மாத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நாட்டாக்குடியில் வசிக்கும் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் விவசாயத்தை பிரதான தொழிலாக மேற்கொண்டு வந்தனர். கடந்த 10 ஆண்டுகளாக போதிய மழையின்மை, கண்மாயினை புனரமைக்காதது, உப்பாக்கி போன நிலத்தடி நீர் மற்றும் காட்டுப்பன்றி மற்றும் கால்நடைகள் பயிரை சேதப்படுத்தியதால் விவசாயத்தை கைவிட்டனர். பின்னர் வாழ்வாதாரத்தை தேடி அருகில் உள்ள நகரங்களுக்கு குடிபெயர்ந்த நிலையில் ஒரு சிலர் மட்டுமே நாட்டாக்குடி கிராமத்தில் வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் கடந்த ஓராண்டில் நடைபெற்ற தொடர் கொலை சம்பவத்தால் அச்சமுற்ற மக்கள் கிராமத்தை காலி செய்த நிலையில் இது குறித்த செய்திகள் பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் வெளியாகின. இந்நிலையில் தங்களது கிராமத்தை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வரும் முயற்சியில் அக்கிராம மக்கள் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக கிராம மக்கள் இணைந்து கூட்டம் போட்டு மீண்டும் விவசாயத்தை மீட்டெடுக்க முயற்சி ஈடுபடுவதாக உறுதியேற்றனர். இதற்கு பொதுப்பணித்துறை கண்மாய் மடையினை சீரமைக்க வேண்டும், சீமை கருவேல மரங்களை ஆற்றிட வேண்டும், கால்நடைகளால் ஏற்படும் பாதிப்பை தவிர்க்க வேண்டும், தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் சமூக ஆர்வலரும் உதவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கிராம மக்கள் பலரும் விவசாயத்தை கைவிட்டு நகரங்களில் குடிபெயர்த்த நிலையில் தற்போது மீண்டும் விவசாயத்தை கையில் எடுக்க நகரங்களிலிருந்து கிராமத்தை நோக்கி வர துவங்கியது நல்ல முயற்சிக்காகவே அறியப்படுகிறது. இவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து செயல்பட்டால் நாட்டாக்குடி கிராமத்தை பின்பற்றி பிறரும் கிராமத்தை நோக்கி விவசாயம் செய்ய முயற்சி மேற்கொள்வார்கள் என்பதில் ஐயமில்லை.
கவர்மெண்ட்லேருந்து ஆராய்ச்சி பண்ணி கொடுங்க, எங்களுக்கு முள் வேலியெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுங்க, நிலத்தையெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இதோட இன்னும் 500 பேர்த்துக்கு இங்கே குடியிருப்பு இருக்காங்க, இங்கே கண்டிப்பாக வந்து சேர்ந்துருவாங்க சார். விவசாயத்தை கண்டிப்பாக முயற்சி எடுத்து நீங்கள் கோரிக்கை எடுத்து பண்ணீங்கன்னா நாங்களும் கண்டிப்பாக எல்லோரும் கோரிக்கையோடு முடிவெடுக்கிறோம் சார். ஒரு மினிப்ப ஒரு மினிப்பு பாதுகாப்பு காவல்துறையினால் எங்களுக்கு கண்டிப்பாக போடணும் சார். ஏன்னா ஒரு பொண்ணு இதுக்கு ஒரு குலதெய்வத்தை கும்பிட நினச்சி வரவங்க ஒரு பதட்டத்தோடு தான் இந்த ஊருக்கு வருவாங்க சார். அதனால எங்களுக்கு எப்போதுமே காவல்துறை இங்கே ஒன்றா ஆராய்ச்சி பண்ணி கொடுங்க சார். கண்டிப்பாக பாதிக்கப்பட்டு நாங்கள் படமாத்தூருக்கு போயிட்டோம் சார். இப்போ வசித்து வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு காவல்துறை அதிகாரிகள் கண்டிப்பாக எங்களுக்கு இங்கே எப்போதுமே இருக்கிறது மாதிரி எங்களுக்கு கவர்மெண்ட்டு ஒத்துழைப்பு கொடுக்கணும் சார்.
ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
வசந்தி சார்.
வசந்தி.